வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மதுரை விளாங்குடியை சேர்ந்தவர் முரளிதரன். இவர் தசை சிதைவு மாற்றுத்திறனாளி. கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக தனக்கு 3 சக்கர வாகனம் வேண்டும் என மாற்றுத்திறனாளி நல அலுவலகத்தில் மனு அளித்தார். அவரது மனு ஏற்கப்பட்டது. தொடர்ந்து மதுரை கலெக்டர் அலுவலகத்தில் மத்திய அரசின் அலிம்கோ நிறுவனம் மூலம் மாற்றுத்திறனாளிகளுக்கான 3 சக்கர வண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதற்காக மாற்றுத்திறனாளி முரளிதரன் தன்னால் நேரில் வர இயலாது தனது பெற்றோரை அனுப்புவதாக கூறினார். ஆனால் பயனாளிகள் நேரில் வர வேண்டும் என அலுவலர்கள் கரார் காட்டினர். தொடர்ந்து கலெக்டர் அலுவலகத்திற்கு ஆம்புலன்ஸ் மூலம் படுத்தபடி மாற்றுத்திறனாளி ஸ்ட்ரக்சரில் வருகை தந்தார். ரூபாய் 5000 மதிப்புள்ள 3 சக்கர வண்டிக்காக ரூபாய் 3000 செலவு செய்து வந்ததாக தெரிவித்தார்.
ஆம்புலன்ஸ் கூட
இந்த ஃபைல் எடுத்துட்டு
வீடியோ கொஞ்சம் அந்த இருக்கு, காமிக்கவா?
இருக்கா?
இருக்கு, வீடியோ இருக்கு.
கொண்டு போய் காட்டணுமாம்மா? இங்கே வந்து பார்க்க மாட்டாங்களா?
சார், அந்த மாதிரி எந்த இது கேட்டாலும் யாருமே பக்கத்தில் இருக்க நம்ம விவோ கையெழுத்து வாங்குனாலும் அவங்களே வந்து நேரில் வரதான் சொல்கிறாங்க. ஒவ்வொரு வருஷமும் லைஃப் சர்டிஃபிகேட் வாங்குறாங்க. நம்ம ஒவ்வொரு வருஷம் கொடுக்கும்போது அவங்களே வந்து கொஞ்சம் இந்த மாதிரி இருக்கு மேடம் அப்படின்னு நம்ம இல்லை நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்து யாரை அனுப்புங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க ஒழிய அவங்க வர்ற மாதிரி எனக்கு தெரியல. இது வரைக்கும் நான் அப்படி சொல்லி பார்த்துருக்கேன், எனக்கு நடக்கிற மாதிரி தெரியல. அந்த மாதிரி.
இப்போ நீங்க இந்த மாதிரி ஒரு வீல் சேர் வாங்குறதுக்கு ஆம்புலன்ஸ்ல வர்றாங்கல்ல, அதுக்கு செலவு எவ்வளவு ஆகுங்க?
ம் ம். சார், இதுக்கு இப்போ நான் இங்கே வர்றதுக்கு எப்படியும் பார்த்தீங்கன்னா 3000 செலவு பண்ணியிருக்கேன் சார். அது வந்து என் நண்பர் மூலியம் உதவி பண்ணி தான் நான் வந்திருக்கேன் சார். என் கோரிக்கை என்னன்னா, மாற்றுத்திறனாளிக்கு உதவித்தொகை உயர்த்தி கொடுக்கலாம் ஒன்று. அவங்களுக்கு தேவையானதை பூரா கொஞ்சம் ஆன்லைனில் பண்ணி கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். வெரிஃபிகேஷன் பண்ணுறது எல்லாமே ஆன்லைனில் பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும். இன்னொன்று, இந்த மாதிரி தசை சிதை பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்காக தனியாக வந்து ஒரு ஹோம் மாதிரி வச்சு அவங்கள பார்த்துக்கிற மாதிரி கொஞ்சம் பண்ணால் நல்லாயிருக்கும். அவங்களுக்கு உடற்பயிற்சி கொடுக்கறது, அவங்களுக்கு சாப்பாடு எல்லாமே கொடுக்கறது பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
மாற்றுத்திறனாளி நலத்துறை அதிகாரிகள் ஆம்புலன்ஸ் நின்ற பகுதிக்கு வந்து முரளிதரனை நேரில் சந்தித்து பேசினர். இனி இதுபோல் அலைய தேவையில்லை. இதுபோன்ற சூழலில் மாற்றுத்திறனாளிகளுடன் உடன் இருக்கும் நபர்கள் வந்து நலத்திட்ட உதவிகளை பெற்றுக் கொள்ளலாம் என்றனர்.
இதுதான் எங்களோட ஸ்கூலோட நிலவரம். எங்க ஸ்கூலுக்கு நிரந்தரமான வாத்தியார் யாரும் இல்லை. இந்த எங்க ஸ்கூலோட வாத்தியாரோட நிலவரம் இதுதான். நீங்க நல்லா பாத்துக்கோங்க.
திருச்சி மாவட்டம் இனாம்புதூர் வையமலைப்பாளையம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் 20 மாணவர்கள் படிக்கின்றனர். ஆவாரம்பட்டியை சேர்ந்த ஆசிரியர் ஆரோக்கியராஜ், வயது 45, கடந்த 6 மாதங்களாக இப்பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். பள்ளிக்கு மது போதையில் வந்த ஆரோக்கியராஜ் சேர் டேபிள்களை பந்தாடினார். போதை தலைக்கேறியதால் வகுப்பறையிலேயே மட்டையாகி மல்லாக்கப்படுத்து ரெஸ்ட் எடுத்தார். மாணவர்கள் பெற்றோர்களிடம் தெரிவித்தனர். பள்ளிக்கு வந்த பெற்றோர்கள் தண்ணீரை முகத்தில் அடித்து அவரை உசுப்பிவிட்டனர். ஸ்பாட்டிற்கு விரைந்த டிஇஓ லதா, மணப்பாறை போலீசார் பெற்றோர்களை சமாதானம் செய்து அனுப்பி வைத்தனர். போதை ஆசிரியரை மருத்துவ பரிசோதனைக்கு அழைத்து சென்றனர். அவரை பரிசோதனை செய்ததில் ஆசிரியர் மது போதையில் இருந்தது உறுதியானது. அவர் மீது நடவடிக்கை எடுக்க டிஇஓ பரிந்துரை செய்தார். விசாரணை நடத்திய டிஇஓ ரவிச்சந்திரன் ஆசிரியர் ஆரோக்கியராஜை சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டார்.
ஏய், அங்கிட்டு போடா, அப்படியே.
இது நல்லா இருக்கா உங்களுக்கு? சொல்லுங்க. பாடம் எடுக்கிற ஒரு டீச்சரு, ஒரு சார் வந்து ட்ரிங்க் பண்ணிட்டு வந்து இந்த மாதிரி பண்றீங்களே, உங்க ஆக்டிவிட்டி உங்களுக்கு நல்லா இருக்கா?
உட்கார முடியல அந்த வாத்தியார்னால.
மற்ற பிள்ளைங்க கத்துக்க எவ்வளவு நேரம் ஆகும்? எவ்வளவு நேரம் ஆகும்?
புதுச்சேரியை அடுத்த தொண்டமானத்தம் ஆனந்தம் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் நடன சபாபதி. இவர் இன்று காலை தனது பிள்ளைகள் ஜீவா, துர்கேஷ் ஆகியோரை பள்ளிக்கு பைக்கில் அழைத்து சென்றார். உசுட்டேரி சந்திப்பில் வந்தபோது பின்பக்கமாக வந்த டிப்பர் லாரி நடன சபாபதியின் பைக் மீது மோதியது. இதில் நிலை குலைந்து விழுந்த பிள்ளைகள் மீது டிப்பர் லாரி ஏறியது. இருவரும் அதே இடத்தில் இறந்தனர். படுகாயமடைந்த நடன சபாபதி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். ஆத்திரமடைந்த மக்கள் டிப்பர் லாரியின் கண்ணாடியை உடைத்து மறியலில் ஈடுபட்டனர். அப்பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. மறியலில் ஈடுபட்டவர்களை போக்குவரத்து போலீசார் சமாதானம் செய்தனர். விசாரணை நடக்கிறது.
திண்டுக்கல் மாவட்டம் சிறுமலையில் ஸ்ரீ காஞ்சி காமகோடி மடத்திற்கு சொந்தமான 500க்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலங்கள் உள்ளன. அங்கு சந்தன மரக்கன்று நடும் விழா இன்று நடந்தது. எஸ்டேட் மேனேஜர் வைத்தியநாதன் தலைமை வகித்தார். திண்டுக்கல் மாவட்ட வன அலுவலர் ராஜ்குமார், ரிட்டையர்டு வனத்துறை அதிகாரிகள் Sasidhar, Subramanian, Bengaluru Royal Indian Sandalwood டைரக்டர்கள் சந்திரசேகர், ரவிக்குமார், தலைமை செயல் அதிகாரி ராஜன் செட்டி கலந்து கொண்டனர். கணபதி பூஜை செய்து முதல் கட்டமாக 10 ஏக்கரில் சந்தன மரக்கன்றுகள் நடவு செய்யப்பட்டன. விழாவில் ஸ்ரீ காஞ்சி காமகோடி மடம் சார்பில் சங்கர் ஸ்ரீனிவாசன், எர்னஸ்ட் பாஸ்கர், என்ஜினியர் குமார், ஒருங்கிணைப்பாளர்கள் பாலகணேஷ், வெங்கடராமன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
ध्रुवा सपर्वता इमे ध्रुवं विश्वमिदज्जगद्ध्रुवो राजा विशावयं ध्रुवं प्रयतां ध्रुवं सुमुहूर्तमस्थिति भवन्तो ब्रुवन्तु सुमुहूर्तोऽस्तु। प्रयतां ध्रुवं सुमुहूर्तमस्थिति भवन्तो ब्रुवन्तु सुमुहूर्तोऽस्तु।
ஊழல் கறை படிந்துள்ள திமுக அரசு ஒட்டுமொத்தமாக ராஜினாமா செய்யும் நிலை வரும் என முன்னாள் அமைச்சர் உதயகுமார் சாபம் விட்டார்.
வரி விதிப்பு முறைகேடு காரணமாக மதுரை மாநகராட்சிக்கு பல கோடி ரூபாய் மதிப்பில் வருவாய் இழப்பு ஏற்பட்டது தொடர்பான புகாரின் பேரிலே மாநகராட்சியின் ஓய்வு பெற்ற உதவி ஆணையர், உதவி வருவாய் அலுவலர் உட்பட 8 பேர்கள் ஏற்கனவே மாவட்ட குற்றப்பிரிவு போலீசாரால் அண்மையிலே கைது செய்யப்பட்டனர். இது குறித்து விரிவான விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டு மாநகர் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் செல்லூர் கே ராஜு அவர்கள் நேரிலே சென்று அந்த விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தினார்கள். மாண்புமிகு பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்களுடைய வழிகாட்டுதலோடு இன்றைக்கு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் மதுரை குலுங்குகிற வகையிலே நடைபெற இருக்கிறது. இந்த நிலையிலே தான் வரி முறைகேடு புகார் தொடர்பாக திமுக மண்டல தலைவர்கள் சிலரிடம் மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் அண்மையிலே விசாரணை மேற்கொண்டதையும், அப்போது ஒவ்வொருடமும் 100 கேள்விகள் கேட்கப்பட்டதாகவும் பெரும்பாலானோர் மழுப்பலான பதில்களையே அறிவித்ததாகவும் காவல்துறை வட்டாரங்கள் தெரிவித்து செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. இதைத் தொடர்ந்து அமைச்சர்கள் விசாரணை நடத்தியதாகவும், இதைத் தொடர்ந்து முதலமைச்சர் அறிவிப்பு கொடுத்து இன்றைக்கு மண்டல தலைவர்கள் ராஜினாமா என்று சொன்னால், மதுரை மாநகராட்சி வரலாற்றிலே ஒட்டுமொத்தமாக ராஜினாமா ஊழல் புகாரிலே ராஜினாமா செய்த வரலாறு இதுவரை இந்த மதுரை மண், மதுரை என்பது பார்த்திருக்கிறதா என்பது அதிர்ச்சிக்குள்ளான செய்தியாக இருக்கிறது. இந்த ஊழல் கரைபடிந்திருக்கிற திமுக அரசே ராஜினாமா செய்கிற நிலையிலே தான் இப்போது அதற்கு முன் அறிவிப்பாக மதுரை மாநகராட்சியினுடைய மண்டல தலைவர்கள் ராஜினாமா. இன்றைக்கு எல்லா மாநகராட்சியிலும் இதே நிலைமைதானா என்று மக்கள் அதிர்ச்சியிலே உறைந்து போயிருக்கிறார்கள்.
சென்னை பெருங்களத்தூரை சேர்ந்தவர் குமார். தஞ்சாவூர், கும்பகோணம் பகுதிகளுக்கு காரில் ஆன்மீக சுற்றுலா வந்தார். இன்று காலை கும்பகோணத்தில் சுவாமி தரிசனம் முடிந்து தஞ்சைக்கு காரில் புறப்பட்டார். கும்பகோணம் தஞ்சை நெடுஞ்சாலையில் உதாரணமங்கலம் பகுதியில் நாற்று ஏற்றிய மினி லாரி மீது கார் மோதியது. இதில் 2 வாகனங்களும் தூக்கி வீசப்பட்டன. இடிபாடுகளில் சிக்கிய கார் டிரைவர் குமார், அவரது மனைவி துர்கா, சிறுமி நீலவேணி மற்றும் சூர்யா ஆகியோர் ஸ்பாட்டிலேயே பலியானார்கள். குமாரின் மகள் மோனிஷா, மகன் ஸ்டாலின் மற்றும் சரக்கு வேன் டிரைவர் விக்னேஷ் ஆகிய மூவரும் படுகாயமடைந்தனர். அவர்களை தஞ்சாவூர் அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். தஞ்சாவூர் தாலுகா போலீசார் விசாரிக்கின்றனர்.